அதனால அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா இந்த கட்டிடத்தில் இப்படி பிரச்சனை பிரச்சனை எழுதி போட்டா ஒரு அரசியல் ஆளுமைகளை கூப்பிட்டு அவங்க வசதிக்கு செய்யறாங்க நான் என்ன சொல்றேன்னா எப்படி யார் செஞ்சுதானே பரவாயில்ல பட் நம்மளுடைய டப்பிங் உடைய மெம்பர்ஸ் இருக்கக்கூடாது எதுக்குன்னா நீ பேசுறதுக்கு வாழ்வு அப்படின்னு நினைச்சு இந்த யூனியன் வாழ வேண்டும் மாதா ரேவி இருக்கிற யூடியோ நான் அது கஷ்டம் மாதா ரவி சினிமாவில் இருந்து கூட சினிமா வாங்கன்னு சொல்லப் போட்டேன் உங்களுக்கு பிடிக்காத செஞ்சுக்கலாம் இப்போ பிடிக்காத செஞ்சுக்கலாம் பிடிக்காத செய்யும்போது ஒழிகன்னு சொல்லும்போது பிடிச்சத செய்யும் போது வாழ சொல்லுவோம் இப்போ என்னுடைய அனுபவித்தரும் செல்லுமணி வரல போய் ஒரு வார்த்தை சொன்னேன் சரி புது கட்டடத்தை கொஞ்சம் வந்து கொஞ்சம் நான் கண்டிப்பாக வரேன் சார் செயலாளர் பொருளாளர் மூணு பெருமை வரும்னு சொல்லி அதே மாதிரி வந்தாங்க

இப்போ எடுத்த உடனே கட்டிட்டோம் பாருங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் எப்படி உடனே கேட்டீங்கன்னா அது எனது உறுப்பினர்களால் மட்டும்தான் செஞ்சேன் ஏன்னா அவங்க முயற்சி தான் இதை நம்ம செஞ்சோம் நம்ம முன்னாடி இருந்து செஞ்சோம் அதனால எல்லா புகழுமே என்னுடைய உறுப்பினர்களுக்கு தான் செல்லுங்க உரிய நானும் ஒரு கட்சியில் உறுப்பினர் தான் சொல்லிக் கொள்கிறேன் தயவுசெய்து இதே ஒற்றுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி சகோதரர் செல்வ தலைவர் செல்வமணி அவர்களுக்கும் செயலாள பொருளாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் நன்றிகள வணக்கங்களை கூறி கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்து பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபுறுகிறேன் அனைவருக்கும் வணக்கம் இன்று நமது டபியூனிட புதிதான கட்டிடம் அனைத்து விதிமுறைகளோடு அரசு வகுத்த அனைத்து விதிமுறைகளோடு இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது சம்மேளனத்தின் சார்பில் நாங்கள் நிர்வாகிகள் இந்த திறப்பு விழாவில் கொளந்து எங்களை அழைத்து இந்த திறப்பு விழாவை இனிமையாக நிறைவேற்றிய டப்பிங் யூனியன் தலைவர் சகோதரர் திரு ராதாரவி அவர்களுக்கும் அதனுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து சகோதரர் ராதாரவி பேசும்போது சொன்னாங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை கடந்துதான் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்குங்க உண்மையாவே வந்து சென்னையில விதி மீறிய கட்டிடங்கள்ல எடுக்கணும்னா நைன்டி நைன் பர்சன்ட் கட்டிடங்களை இடிச்சுதான் அது சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விதிமுறையில் இருக்க தான் செய்யும் அது வெளியிலிருந்து அதை யாராவது வந்து கேள்வி கேட்டு யாராவது பண்ணால் பரவாயில்ல சில சமயங்கள்ல சங்க தேர்தல்களில் நிற்கும் போதோ இல்லை சங்க நடவடிக்கைகளை பாதிக்கப்படும் போதும் அவங்க வந்து சங்கத்தையே அந்த எந்த மரத்துக்கு நம்ம நிற்கிறோமோ அந்த மரத்துல இருந்து மேலே இருந்த சில எச்சங்களோ சிலைகளோ இலைகளோ நம்ம மேல விழுதுங்கிற ஒரு கோபத்துக்காக அந்த மரத்தையே வெட்டுறதுங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ அது போல சங்க நிர்வாகத்துல ஏதோ ஒரு நடவடிக்கை நம்மள எடுத்தாங்கிறதுக்காக சங்க கட்டிடத்தையே வந்து இடிக்கிறதுக்கு நாம சங்க உறுப்பினர்கள் காரணமா இருக்கிறது அது மிகப்பெரிய தவறான ஒரு செயல் வெளியே இருக்கவங்க யார வேணாலும் பண்ணிக்கலாம் உள்ள இருக்கிறவங்க அது ராதாரவிஸ்வாரோட கட்டணம் கிடையாது இது இது வந்து ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது உறுப்பினர்களோட கட்டடம் அவரோட உழைப்புல கட்டடம் சில நேரங்களில் வந்து கட்டடம் இடிக்கப்படும் போது அதற்கு குப்பைமேடாவோ இல்லை வந்து வெறும் கட்டிட சோறாவோ மாறி போயிடும் ஆனா இந்த கட்டடம் இடித்த மறு வருஷமே எழுந்து பிரம்மாண்டமாக எழுந்து நிற்குது இது அனைவருக்கும் இந்த வாழ்க்கை மட்டும் இல்லை அதனோட உறுப்பினர் அனைவருக்கும் ஏன்னா பொதுவாக இது மாதிரி நடக்கும்போது அந்த நிர்வாகத்து மேல மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படும் உறுப்பினர்களுக்கு இது மாதிரி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களே ஆனா நீங்க என்ன பண்ணாலும் நாங்க வந்து நிர்வாகத்தோடு நினைந்து நின்று இந்த கட்டிடத்தை நாங்கள் மறுபடியும் கட்டி நடத்தி காட்டுவோம் அப்படின்னு வந்து ஒரு தீவிரமான உறுதியோடும் ஒற்றுமையோடும் இந்த பில்டிங்கை கட்டிருக்காங்க அந்த வகையில நிச்சயமா வந்து இந்த உறுப்பினர்களுக்கும் அதை தலைமையேற்று வழிநடத்துகின்ற ராதாரவியனுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் சார் எப்படின்னா அவர் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நாற்பது வருஷமா தெரியும் நான் எண்பத்தி அஞ்சில் முதல்ல ஒரு படம் வந்து உள்ளத்தில் நல்ல உள்ளவன் ஒரு படம் வந்து நாங்க பண்ணுவோம் மணிவண்ணா சார் டைரக்டர் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அன்னைக்கு என்ன மரியாதையோ என்ன நட்போ அதே நட்போட ஒரு நாற்பது வருஷமாக வந்து எங்க கூட அவர் பழகிட்டு இருக்கு சில நேரங்கள்ல வந்து அவர் ஒரு முள் பூத்த ரோஜா செடி மாதிரியோ இல்லை வந்து பலாப்பழம் மாதிரி இருப்பார் சில நேரங்கள்ல அதனால வந்து நம்ம அவரை உடனே கூடாது அந்த அதற்குள்ள இனிமையான ஒரு சுவையான பலாச்சொலைகள் இருப்பது போல ராதாராவிங்கிற ஒரு மனிதருக்குள்ள எப்பவுமே நல்ல எண்ணங்கள் தான் இருக்கும் யாரையும் வந்து கோவத்துல அவர் ரெண்டு மூணு வார்த்தை இட்டினாலும் அவர் நான் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன் அவர் யாரையாவது மரியாதையாக கூப்பிட்டாருன்னா உன்னே அவன் கூப்பி யாரை கூப்பிட்டாரோ அவன் ரொம்ப வருத்தமா என்னன்னு என்னென்ன என் மேலே கோவணுமா இல்லைடா மரியாதையா கூப்பிட்டா ஏன்டா கோவம்னு நினைக்கிறாங்கன்னா அவர் அவர் வார்த்தையில அவர் பாஷையில டே இங்கே வாடான்னா தான் அழைக்கப்படுறவங்க வந்து சந்தோஷமா சந்தோஷமாக என்னென்ன அப்படின்னு வந்திருக்கிறான் அது வந்து என்னென்னா அவர் ஒரு நிர்வாக தலைவராக வந்து இவங்களுக்கு நடந்துக்கல அது வந்து ஒரு ஒரு சகோதரனா ஒரு மூத்த அண்ணனாக தான் எல்லாருக்கிட்டையும் நடந்துட்டு அது சில நேரங்களில் சிலருக்கு ஒரு வழி ஏற்படுத்திருக்கலாம் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை சகோதரர் ராதாரவி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இனிமையான மனிதர் சம்மேளனத்துக்கு மிக மிக ஆதரவான மனிதர் எங்கே போனாலும் சம்மேளன உறுப்பினர்கள் இல்லாம அவர் வந்து நான் வேலை செய்யறதே இல்லை அது எந்த காலகட்டத்திலையும் வந்து அது ஒரு வழக்கமாக வச்சிட்டு இருக்கிறேன் அதனால அவரோட நிர்வாகத்தும் அவங்க யூனியனுக்கும் நாங்கள் வந்து சம்மேளனம் எங்களுடைய முழு ஆதரவு எப்பவுமே நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம் அதனால தான் இன்னைக்கு ஒன்பது மணிக்குலாம் நாங்கள் எட்டு ஐம்பத்தஞ்சு வழக்கமாக ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டா போகலாம்னு நாம் நடக்கும் ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே கேட்டுட்டேன் கதிர் ஃபோன் பண்ணி கதிர் எப்போ பாரு அன்னே கரெக்டாக ஒன்பது மணிக்கு நான் நாங்கள் எட்டு ஐம்பத்தஞ்சே வந்து இந்த நிகழ்ச்சி கலந்ததுக்கு காரணம் வந்து என்னன்னா இதுல ஒரு வினாடி கூட நம்ம நேரமாக காலம் கடத்தி போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் அந்த எண்ணம் எதனால் ஏற்பட்டதுன்னா ரவிசார் மேலே இருக்கிற அன்பு நட்பு அவர் மேலே இருக்க மரியாதை அந்த உறுப்பினர்கள் மேலே இருக்கு அதுபோல் கஜிலா இருக்கட்டும் சஜிதாவாக இருக்கட்டும் அதில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுமே கூட ஒரு அன்பான ஒரு நிர்வாகிகளாக அன்பான சகோதரானிருக்காங்க அதுபோல் இன்னொரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா சமீபத்தில் நடந்த தேர்தலில் சில வந்து அவரோடவே பயணித்த சில பேர் இருக்காங்க அவருக்கு வந்து நகமும் சதயமா இருந்த சில பேர் இருக்காங்க அவருக்கு வலதும் இடதமா இருந்த சில பேர் இருக்காங்க அவங்க எந்த காரணத்தை கொண்டும் அதை விட்டு விலகி போகக்கூடாது நான் ரவி அண்ணனுக்கும் அதை வந்து ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஏதோ ஒரு இதுல இருக்காங்க வழக்கமா வந்து தப்பு பண்ணா அதை மன்னிச்சு அதை அரவணிச்சு போறதுதான் ரவி ரவியண்ணனோட மிகப்பெரிய குணம் அதனால அவர் என்னவா இருந்தாலும் அது போல விலகி நிற்கிறவங்களும் என்னவா இருந்தாலும் தயவு செய்து உங்களோட ஒற்றுமை தான் ஏன்னா உன்னா எவ்வளவு நாள் தெரியாது அதுக்கப்புறமா வந்து தான் இந்த சங்கத்தை எடுத்து நடத்த போறீங்க அப்ப அதனால எப்போவுமே வந்து டப்பிங் யூனியன் வந்து ஒரு வலிமையான யூனியனாக இருந்திருக்கு எல்லாருக்குமே இப்போ மட்டும் இல்லை வந்து நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில் கூட இதனோட வலிமை தான் வந்து நம்ம வந்து சினிமா துறைக்கே காமிச்சிருக்கு அதனால அந்த வலிமை உங்கள் அனைவரோட ஒற்றுமையால் தான் வந்து நிகழ்ந்திருக்கு அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒற்றுமையோடவும் சகோதரத்தோடும் இருக்க வேண்டும் மற்றபடி டப்பிங் யூனியனுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுதோ என்னென்ன மாதிரியான உத்தரவைகள் தேவைப்படுதோ அதை நிச்சயமாக தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் உறுதியாக வழங்கும் என்று கூறி இன்று இந்த கட்டிடத்தை மிகச் சிறப்பான முறையில் திறந்து வைத்த திறந்து வைக்க காரணமாக இருந்த சகோதரர் ராதாரவிக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்